அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லப்படும் 3 தலாக்குகளும் ஒரு தலாக்காகவே கருதப்பட்டது. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 2932. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஓர் ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லறத்தை துவங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்படும் திருமணம் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் ஓர் ஒப்பந்தமாகவே கருதப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருவரும் இணைந்து தங்களுடைய வாழ்க்கையை தொடர முடியாத சூழல் ஏற்பட்டால் ஒருவரை விட்டு மற்றவர் பிரிந்து கொள்வதற்கான உரிமையை இஸ்லாம் இருவருக்குமே வழங்கியிருக்கிறது. அவ்வாறு வழங்கப்பட்ட உரிமைகளில் ஆணுக்கு வழங்கப்பட்ட உரிமைக்குத்தான் தலாக் என்று சொல்லப்படும். தொடர்ந்து தன் மனைவியுடன் அவரால் பயணிக்க இயலாத சூழல் ஏற்பட்டால் இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த உரிமையை சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த ஒழுக்கங்களின் அடிப்படையில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் எத்தனை தலாக்குகளை சொன்னாலும் அது ஒரு தலாக்காகவே கருதப்படும். ஏனென்றால் ஒரு தலாக்குக்கும் அடுத்த தலாக்குக்கும் இடையே பேண வேண்டிய சில நிபந்தனைகளையும் வழிகாட்டுதல்களையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதை புரியாமல் பலர் ஒரே சந்தர்ப்பத்தில் 3 தலாக்குகளை சொல்லிவிடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதை விளக்கும் விதமாகவே இந்த உபதேசம் அமைந்திருக்கிறது. ஒருவர் ஒரு சந்தர்ப்பத்தில் எத்தனை தலாக்குகளை சொன்னாலும் அது ஒரு தலாக்காகவே கருதப்படும். அதை தொடர்ந்து அவர் பேண வேண்டிய நிபந்தனைகள் என்னென்ன என்பதை வேறு வேறு சந்தர்ப்பங்களில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ் வாய்ப்பை ஏற்படுத்தினால் அது பற்றிய விளக்கங்களையும் பெற்றுக் கொள்ளலாம். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.